ஹங்கேரி ஸ்டீபன் 10ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஹங்கேரியை கேஜா என்பவர் ஆண்டு வந்தார். இவருடைய மகனாக 975ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் ஸ்டீபன். இவர் பிறந்த 10ஆம் ஆண்டில், அதாவது 985ஆம் ஆண்டு குடும்பமே தூய ஆல்பர்ட் என்பவரால் கிறிஸ்தவ மறையை தழுவியது. அன்றிலிருந்தே இவருடைய குடும்பம் பக்தியில் சிறந்து விளங்கி வந்தது. ஒரு சில ஆண்டுகள் கழித்து ஸ்டீபனின் தந்தை மன்னர் கேஜா இறந்து போனதால் ஸ்டீபன் அரசராக பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எனவே ஸ்டீபன் ஆட்சி பொறுப்பை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியினை வழங்க தொடங்கினார். இவர் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு செய்த முதல் காரியம் நாட்டு மக்களிடையே அமைதியை, ஒற்றுமையை கொண்டு வந்ததுதான். இதனால் மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவர் செய்த இரண்டாவது காரியம் கிறிஸ்தவ மதத்தை ஹங்கேரி நாட்டின் அரச மதமாக்கி அனைவரும் கிறிஸ்தவ நெறியை பின்பற்ற செய்தது. இதனால் இவருக்கு திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டரிடமிருந்து பாராட்டு கடிதம் வந்தது. இதனை ஓர் உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு ஸ்டீபன் இன்னும் பல நல்ல காரியங்களை செய்தார். குறிப்பாக நிறைய ஆலயங்களையும் துறவற இல்லங்களையும் கட்டி எழுப்பினார். இதோடு மட்டுமல்லாமல் ஏழை எளியவர் தங்குவதற்கென்று விடுதிகளையும் கட்டித்தந்தார். ஸ்டீபன் ஏழை எளியவரிடத்திலும் கைவிடப்பட்ட மக்களிடத்திலும் பிச்சைக்காரர்களிடத்திலும் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். ஒரு சமயம் தெருவோரங்களில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கு உதவுவதற்காக கையில் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு இரவு நேரத்தில் சாதாரண ஒரு மனிதனை போன்று நகர்வலம் சென்றார். அவர் தங்களுக்குத்தான் உதவ வருகின்றார் என்பதை கூட தெரியாமல் பிச்சைக்காரர்கள் அவரிடத்தில் இந்த பணப்பையை பறித்துக் கொண்டு ஓடியே போனார்கள். இதை நினைத்து அவர் மனதிற்குள்ளாகவே சிரித்துக் கொண்டார். ஸ்டீபன் மரியன்னையிடம் ஆழமான பக்தி கொண்டிருந்தார். தன்னுடைய அரசியல் வாழ்வில் சந்தித்த எல்லா சவால்களையும் பிரச்சனைகளையும் அவரிடத்தில் எடுத்துச் சொல்லி ஆறுதல் அடைந்து வந்தார். மேலும் மக்கள் நல்ல முறையில் வழிநடத்துவதற்கான எல்லா ஆற்றலையும் அவர் மரியன்னையிடமிருந்தே பெற்று வந்தார். ஆண்டுகள் உருண்டோட இவர் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாயிற்று. அன்பு மகன் எமேரிக் நோயினால் தாக்கப்பட்டு இறந்து போனார். மகனுடைய இறப்பிற்கு பிறகு அடுத்து யார் பதவி ஏற்பது என்று போட்டி அவருடைய உறவினர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டது.
எந்த அளவுக்கு என்றால் அவரை கொல்வதற்கு கூட அவருடைய உறவினர்கள் முயன்று பார்த்தார்கள். ஆனால் எல்லா விதமான தந்திரங்களையும் முறியடித்து ஸ்டீபன் மக்களை தொடர்ந்து நல்வழியில் வழிநடத்தி வந்தார். இப்படி மக்களை இறைவழியில் நடத்தி தானும் இறைவழியில் நடந்த ஸ்டீபன் 1038ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1083ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். விண்ணக வாழ்வின் ஒளியே எம் இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருக்கரத்தால் அணைத்து திரு ரத்தத்தால் கழுவி உமது அருளாசிரை எங்கள் மேல் பொழிந்தருளும். நாங்கள் உமது நற்போதனைகளை கேட்டு நல்வழியில் நடந்து நற்செயல்கள் செய்து வாழ வரம் தாரும். ஆமேன். தூய ஸ்டீபன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.